திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகம் அதை பற்றி கொஞ்சம் சிந்திக்கலாம். திருப்பெருந்துறையில் குருந்த மரத்து அடியில் குருவடிவாக எழுந்தருளியிருந்த மணிவாசக பெருந்தகைக்கு அருளார் அமுதத்தை வழங்கிய சிவபெருமான் அருட்கண் பாலித்து சிதம்பரத்தில் ஆன்மாக்கள் உய்ய அனவரதம், அதாவது ஆனந்த தாண்டவம் புரிந்து அருளுகின்றோம், அவ்விடம் வருக என்று ஆணை தந்து மறைந்து அருளினார். அதை கேட்ட திருவாதவூர் அடிகள் திடுக்கிட்டு, குருவின் திருமேனி காணும் இணையில்லா இன்பத்தை இழக்கின்றோமே என்று இறங்கி அன்பரோடு மருவுதலாகிய சிவநெறியில் தலைப்படுவாராக அடியார் கூட்டத்தை அடைந்தார். அங்கு அடியார்களும் தாமுமாக குருந்த மரத்தடியில் தெய்வ பீடிகை ஒன்று செய்து அதில் குருநாதனுடைய திருவடி தாமரைகளை அமைத்து வணங்கி வந்தார். ஒரு நாள் இவர் உள்ளத்து இறைவன் அடியடைந்தார் அன்பிலர் ஆயினும் பாடி பரவுவராயின் இறைவன் அவருக்கு இறங்கி அருள் செய்வான் என்ற எண்ணம் திருவருள் விளக்கத்தால் தோன்றியது. உடனே மங்களச்சொல் யாவற்றிற்கும் தலையாயதும் தான் மங்களமாதலே அன்றி தன்னை ஜெபிப்பவர்க்கும் தியானிப்பவர்க்கும் பெரு மங்களம் தரவல்லதும் வேத விருட்சத்து வித்தாய் உள்ளதும் ஞான சம்பந்த பெருந்தகையரால் வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது என்றும் செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியில் மந்திரமாவது என்றும் திருநாவுக்கரசு சுவாமிகளால் கற்றுணை பூட்டியோர் கடலினில் பாய்ச்சினும் நற்றுணையாவது என்றும் நாவினுக் கருங்கலம் நல்லக விளக்கது என்றும் பாராட்ட பெற்றதும் தூளம் சூட்சுமம் அதிசூட்சுமம் என்ற மூன்று முறைகளால் பரிபாக நிலைக்கு ஏற்ப ஓதப் பெறுவதும் ஆகிய திரு ஐந்தெழுத்தை முதலாக வைத்து நமச்சிவாய வாழ்க என்ற இக்கலிவெண்பாவை அருளி செய்தார்கள். சிவபுராணம் அனாதி முறைமையான பழமை. அனாதியுடனாம் நின்மல சிவனுடைய அனாதி முறைமையான பழமை என்பது அகத்திய மாமுனிவர் அருளிய திருவாசக அனுபவ சூத்திரம். புராணம் என்பது பழமை என்று குறிக்கும். சிவபுராணம் சிவனது பழமை. பழமையில் காலத்தோடு முற்பட்ட பழமையும் காலம் கடந்த பழமையும் என இருவகை உண்டு. அவற்றுள் சிவனது பழமை காலாதீதமானது, காலத்தோடு கற்பனை கடந்தது. ஆதலின் அனாதி நித்திய முறைமையான பழமை எனப்பட்டது. சிவனது பெருங்கருணையாகிய அனாதியான சச்சிதானந்த முறைமை இதனுள் வேதாகம புராண சாத்திர சுத்த சைவ அபேத அத்துவித சித்தாந்த சம்பிரதாயம் முழுவதும் அடங்கும் தன்மைக்கு சிவபுராணம் என்று பெயராயிற்று என்பது பழைய உரை. இதன் கருத்து இறைவனுடைய உண்மை அறிவானந்த பழமையே சிவபுராணம். இதனுள் ஞான வாயில்களாகிய வேதாகம விதிகளும் அவற்றின் விளைவும் அனைத்தும் அடங்கும் என்பதாகும். இது சிவனது அருவ நிலையை கூறுவது என்றும் கூறுவர். திருப்பெருந்துறை புராணத்தில் தேசுரு மாணிக்கம் என சிறந்த திருவாசகத்தில் பேசு திரு சிவபுராணத்து அகவல் பெருமை சொல்லில் ஈசர் தமக்கு இயல்பான திருநாம முதலையும் மாசறவே வாழ்க என வாழ்த்துகின்ற அருட்குறிப்பாம் என்று கூறப்பட்டுள்ளது. இது 95 அடிகளால் அமைந்த ஒரு கலிவெண்பா. இதனுள் நமச்சிவாய வாழ்க என்பது திருவாசகம் முழுவதும் மணி மாலையுள் நூல் இலை போல ஊடுருவி நின்று ஒளிதரும் பொருள் திரு ஐந்தெழுத்தாகலின் அது எம் மனத்துள் என்றும் நிலவுக என்னும் பொருளாகும். சிவஞான போத 12ஆம் சூத்திரத்து அணைந்தோர் தன்மையாக அமைந்ததன் கருத்தும் என கூறப்படுகின்றது. நாதன் தாழ்வாழ்க என்பது முதல் இறைவனடி வாழ்க என்பது வரையுள்ள அடி வாழ்த்து ஐந்தும் சிவன் நாதாதி நின்று அருள் வழங்கும் முறைமையை கூறுகின்றது. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க என்பது முதல் வெல்க என திருவடி வெற்றி கூறும் பகுதி ஐந்தும் பஞ்சமல நிவிருத்தியை அறிவிக்கின்றது. ஈசனடி போற்றி என்பது முதல் போற்றிகள் எட்டும் இறைவனுடைய காருண்யமயமான எண் குணங்களை துதிப்பதாக கூறுகின்றது. சிந்தை மகிழ உரைப்பன் யான் என்பது இந்த சிவபுராணத்தை உயிர்கள் ஐம்புல கட்டினின்றும் அகன்று பேரானந்தம் பெற்று இன்பம் எய்துக என்று இயம்புகின்றது. கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி அதிலிருந்து இறைஞ்சி என்பது வரை ஆசாரிய வணக்கம் சொல்லப்படுகின்றது. விண்ணிறைந்து எல்லையில்லாதானே என்பது இறைவனின் உபதேச வாயில் உபதேசமாக கூறுவதாக உணர்த்தப்படுகின்றது. நின்பெருஞ்சீர் என்பதிலிருந்து பணிந்து என்பது வரை உணருவோர் உணர்த்துவோர் எய்தும் பயன் சொல்லப்படுகின்றது. இவ்வண்ணம் இச்சிவபுராணம் பொருட்பேற்றினால் 8 பகுதியாக அமைந்துள்ளது. இவற்றின் அமைப்பையும் அழகையும் நாம் தொடர்ந்து சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம்.